அம்மா, இந்த அதலக்காய் இருக்குல்ல, இந்த அதலக்காய் என்ன மாதிரியான உணவு இந்த பகுதியில் எடுத்துக்கிறாங்க, இது எந்த காலகட்டத்தில் கிடைக்கும், இது எப்படி சமையல் செஞ்சு சாப்பிடலாம் அப்படிங்கிறத சொல்லுங்கம்மா.
ஆமாம். இதை வந்து ஐப்பசி கார்த்திகையில் இது சீசன். இந்த அதலக்காயை சாப்பிட்றத பற்றி எந்த ஒரு வியாதியும் கிடையாது. இதை சாப்பிட்டா சுகர் ப்ரெஷரு நார்மலாக இருக்கும். இதை வந்து வெங்காயம், ஈர வெங்காயம், இது பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு முதல்ல தாளிச்சிட்டு, ரெண்டாவது காயை காம்பு ஆஞ்சிட்டு திருப்பி கொட்டி எண்ணெயை ஊற்றி கிண்டணும். பொரிக்கிறதுண்டா. அப்படி இல்லைன்னு சொன்னால் இதே மாதிரி செஞ்சுட்டு புளி ஊற்றி வைக்கணும்னு சொன்னால் கொஞ்சம் புளியை ஊற்றி இல்லை ரைட்டாக தக்காளி மிளகா அதுக்கெல்லாம் போட்டு ரைட்டாக மசாலா போட்டு புளி காயவும் குழம்பு மாதிரி சுருக்கமாக வச்சு சாப்பிடலாம். எதுக்குமே இந்த அதலக்காய் பயன்படுறது இது நல்ல விசேஷமான உடம்புக்கு நல்லாயிருக்கும்.
அம்மா, இப்போ அதலக்காயை என்னென்ன மாதிரிலாம் சமையல் பண்ணலாம்?
என்னென்ன மாதிரி சமையலை பண்ணோம்னா குழம்பு புளி குழம்பா வைக்கலாம், பொரித்து சாப்பிடலாம். இது ரெண்டு விஷயத்துக்கு தான் இந்த காய் உதவும்.
இப்போ இந்த பாகற்காய் இருக்குல்ல, பாகற்காய்க்கும் இதுக்கும் என்ன மாதிரியான சுவை வேறுபாடு இருக்கும்?
பாவக்காய் அதலக்காய்க்கும் பாவக்காய்க்கு வந்து சுகர் கட்டுப்படும். அதலக்காய் பாவக்காயை மாதிரியே இந்த அதலக்காய், இது ரெண்டுக்குமே சுகர் ப்ரெஷரு எல்லாம் எப்படி இருந்தாலுமே கொஞ்சம் இதை நெருங்கி சாப்பிட்டா நார்மலாக உருவாயிரும்.
இது ஒரு சீசன் காலகட்டம் தான்.
சீசன் எல்லா நேரமும் இதை தேடினாலும் கிடைக்கவே கிடைக்காது. இது வந்து கிடைக்கிறது வந்து ஐப்பசி காத்தியல் மார்கழி தை பிறந்தாலே இருக்காது, இந்த காய் இருக்காது. இந்த 3 மாதத்துக்கு தான் இந்த காய் கிடைக்கக்கூடிய கட்டங்கள் இருக்குது.
இப்போ இந்த அதலக்காயை சமையல் செஞ்சு என்னென்ன மாதிரியான சாப்பாட்டுக்கு சாப்பிட்றது ரொம்ப நல்லா இருக்கும்?
இதை வந்து சோத்துக்கு சாப்பிடலாம். சுகர் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறவங்க வெறுவாயிலே சாப்பிடலாம்.
பக்கத்துல பக்கத்துல
புளி ஊற்றி வச்சு கூட பழசானா கூட சாப்பிடலாம், நல்லாயிருக்கும்.
இதுல உள்ள விதை ரொம்ப நல்லா இருக்கும்.
விதையோடு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
விதை இல்லாமல் சாப்பிட்டா வெறும் பிஞ்சாக இருக்கும். விதையோடு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். விதையோட தான் சாப்பிடணும், அந்த காயை சாப்பிடணும்.
இதை இப்போ இதை கூட்டா செஞ்சு மற்ற இன்னும் அடுத்த நாள்லாம் சாப்பிட முடியுமா?
பழசு பட்டுச்சுன்னா சூப்பராக இருக்கும் இந்த அதலக்காய் புளி ஊற்றி வச்சு சாப்பிட்டா. பொரிச்சு சாப்பிட்றது அன்னைக்கே சாப்பிட்டு காலி பண்ணிடணும். புளி ஊற்றி வச்சு சாப்பிட்றது வச்சு பழசாக பழசாக சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட் கிடைக்கும்.
கஞ்சிக்கு சாப்பிட நல்லா இருக்குமாமா? இல்ல குழம்பு
சோத்துக்கும் சாப்பிடலாம், அதலக்காய் பயன்படும், நல்லாயிருக்கும். கூட மட்டும் சோறு இழுக்கும். கஞ்சிக்கு வந்து இந்த புளி ஊற்றி வச்சு பழசாக வச்சு கஞ்சிக்கு சாப்பிட்டா, பழைய சோத்துக்கு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். இப்ப இது என்ன மாதிரி விலைக்கெல்லாம் கொடுக்குறீங்க?
நாங்கள் கொடுக்குறது வந்து காய் கிலோ 40 ரூபாய்க்கு கொடுப்போம், காய் ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு வரையில் 40 ரூபாய்க்கு கொடுப்போம். அப்புறம் ரொம்ப சீசன் ஆயிடுச்சுன்னு சொன்னாக்கா 30 ரூபாய்க்கு கொடுப்போம். அப்புறம் அரை கிலோ 50 ரூபாய்க்கு கொடுப்போம். அந்த காய் அதிகமான விளைச்சல் வந்தாக்கா மலிவாக கொடுப்போம். காய் குறைஞ்சிருச்சுட்டாலும் கூடிரும். ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரையிலையும் கூடிரும். 50 ரூபா 40 ரூபாய்க்கு குறையாம அந்த காய் கிடைக்கும். 50 ரூபாய்க்கு குறையாம கிடைக்கும். இது நல்லா இது பிரமாதமாக விற்கும். உணவும் நல்ல உணவு. இது வந்து இந்த வியாதிகளை கேட்குதுன்றதுக்காக இதுக்கு இவ்வளவு விலை ஏறுது. இல்லாட்டி முதல்ல எல்லாம் அதை யாருமே கண்டுபிடிக்கல. இப்போ டாக்டர் பார்த்து இதை சொன்னதுனால எல்லா மக்களுமே இதை பயன்படுத்துகிறாங்க.
வெளியூர் மக்கள்லாம் தெரிஞ்சு கேட்டு வாங்க வர்றாங்களாம்மா?
வர்றாங்கல்ல. இப்போ கூட மெட்ராஸுக்கு இப்போ கூட வாங்கிட்டு போகிறாங்க. 3 அரை கிலோ வாங்கிட்டு போகிறாங்க மெட்ராஸுக்கு. இதே காயை 3 அரை கிலோ மெட்ராஸுக்கு நாங்கள் கொடுத்து விட போகிறோம், நல்லா தெளிவாக போட்டு கொடுங்கன்னு சொன்னாங்கட்டு மெட்ராஸுக்கு இப்போ 1.5 கிலோ போட்டு கொடுத்து விட்ருக்கேன் 3 பையில்.
நீங்க இது வியாபாரம் எவ்வளவு ஆண்டுகளா பண்றீங்கம்மா?
நாங்கள் 19 வருஷமாக வியாபாரம் பார்க்குறோம்.
19 வருஷமா பண்றீங்க.
19 வருஷமாக வெள்ளரிக்காய், அதலக்காய், பாவக்காய் இதுதான் எங்களுடைய வியாபாரம். கடலை இதுதான் எங்களுடைய வியாபாரம்.
உங்க பேருமா?
எங்கள் பேர் சரஸ்வதி.
சரஸ்வதி. இப்ப நீங்க வியாபாரம் பாக்குறது வந்து அருப்புக்கோட்டை இந்த மெயின் பஜார்ல.
மெயின் பஜார், காஜிக்கடை பஜார்.
இப்ப மக்கள் இந்த உங்களை தேடி வந்தா Athalakkai எப்பயும் வாங்கலாம்,
வாங்கலாம் வாங்கலாம். எங்கிட்ட அதலக்காய் இருக்கும். இந்த இப்போ முந்தி வந்து அந்த நேரத்தில் கிடைக்கும். இப்போ எந்த நேரமுமே கிடைக்குது. இது வந்து இந்த வியாதிக்கு கட்டுப்படுதுன்னு சொல்லி இப்போ தோட்டத்துலேயும் வெள்ளாமை மாதிரி போட்டு இது கோடையிலையும் கிடைக்குது.
கிடைக்குது.
கோடையிலையும் கிடைக்குது. காய் கிலோ 60 ரூபா போடுவோம். கோடையிலாம் 50 ரூபா போடுவோம்.
ஓ சரி.
இப்போ வந்து 30 ரூபா பாதி விலைக்கு தான் போடுறோம்.